வணக்கம். ஹமாஸ் தலைவரான இஸ்மாயில் ஹனியாவின் கொலையைத் தொடர்ந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஒரு மோதல் சூழ்நிலை உருவாகியுள்ளது. ஒரு எரிமலை போல் அது புகைந்து கொண்டிருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இதனிடையே இந்தியாவின் ஒரு நகர்வு சம்பவத்தின் தீவிரத்தன்மையை அதிகரித்துள்ளது. இஸ்ரேலில் உள்ள இந்திய குடிமக்களுக்கு எச்சரிக்கை அறிவுறுத்தல் வெளியிட்டுள்ளது பாரதம். தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும் பாதுகாப்பு முகாம்களுக்கு அருகில் தொடரவும் இஸ்ரேலில் உள்ள இந்திய குடிமக்களுக்கு தூதரகம் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. நிலைமையை மிக நுணுக்கமாக கவனித்து வருவதாகவும் அனைத்து இந்திய குடிமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய இஸ்ரேல் அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு பேசியுள்ளதாகவும் அறிவித்துள்ளது தூதரகம். இஸ்ரேலில் ஏறக்குறைய 26,000 இந்திய குடிமக்கள் உள்ளார்கள். அவர்களில் பெரும்பாலானவர்கள் இஸ்ரேலில் உள்ள மூத்த குடிமக்களை பராமரிக்கும் மருத்துவமனைகளுடன் தொடர்புடைய வேலை செய்பவர்கள் ஆவார்கள். வைர வியாபாரிகள், ஐடி பணியாளர்கள், உற்பத்தி விவசாய தொழிலாளர்கள், மாணவர்கள் ஆகியோரும் அதில் உள்ளனர். கடந்த அக்டோபர் மாதத்தில் ஹமாஸுக்கு எதிரான மோதல் தொடங்கியிருந்தது. அதன் பின்னர் பாலஸ்தீன் தொழிலாளர்களுக்கு பதிலாக அதிக இந்தியர்களை இஸ்ரேல் நியமனம் செய்ய தொடங்கியதால் நாட்டில் இந்தியர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அதனால்தான் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஏற்படும் ஒரு போர் பெரிய அளவில் இந்தியர்களை பாதிக்கும் வாய்ப்புள்ளது என்று கருதி அறிவுறுத்தல் நல்கியுள்ளது இந்தியா. அதே சமயம் ஈரானிலிருந்து வரும் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் எதிராக இஸ்ரேலை பாதுகாக்க கடமைப்பட்டுள்ளோம் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூறியுள்ளார். இஸ்ரேலிற்கு எதிராக தாக்குதல் நடத்த ஈரானின் உயர் தலைவர் அயதுல்லா அல் கமீனி உத்தரவிட்டுள்ளார் என்பதை அறிவோம். அதன் பின்னர் நெதன்யாகுவுடனான பேச்சின் போது பைடன் இதை கூறியுள்ளார். பிராந்தியத்தில் அமெரிக்க ராணுவம் நிலைநிறுத்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அங்கு பதற்றத்தை தணிக்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமெரிக்கா வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக வலுவான தாக்குதல் நடத்தப்படும் என்று லெபனானும் ஈரானும் அறிவித்துள்ளன. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியின் கொலைக்கு பிரதிகாரம் செய்ய போவதாக அயத்துல்லா அல் கமீனி குறிப்பிட்டுள்ளார். அவர்களின் கமாண்டர் சுவா ஷுக்கரை கொலை செய்ததால் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதலை கடுமையாக்குவதற்கான நடவடிக்கைகளில் ஹிஸ்புல்லா அமைப்பும் ஈடுபட்டுள்ளது. ஆனால் எந்தவித அச்சுறுத்தல்களையும் பொருட்படுத்தவில்லை என்றும் நாட்டின் மீது எந்த வகையான தாக்குதல் நடந்தாலும் எதிர்வினை மிக மோசமாக இருக்கும் என்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் ஹூதிகளுமெல்லாம் ஈரானுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. அது மத்திய கிழக்கில் பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தும் என்று கருதப்படுகிறது. அதே சமயம் அமெரிக்கா அவர்களின் போர் விமானங்களையும் போர் கப்பல்களையும் அந்த பகுதிக்கு அனுப்பியுள்ளதாக சமீபத்திய தகவல்களின் மூலம் அறிய முடிகிறது. அதிகப்படியான ஃபைட்டர் ஜெட்டுகளையும் நவீன போர்க்கப்பல்களையும் அனுப்பியுள்ளது அமெரிக்கா. அதாவது போருக்கு நிகரான எல்லா சூழ்நிலைகளும் அங்கு உள்ளன என்று சொல்லலாம். இதற்கிடையில் ஏர் இந்தியா டெல்லியிலிருந்து இஸ்ரேலுக்கு புறப்பட இருந்த அனைத்து விமானங்களையும் ரத்து செய்துள்ளது. அதாவது இந்தியா மிகவும் கவனமாக சூழ்நிலைகளை கண்காணித்து வருகிறது.
உலகின் மிகச்சிறந்த ஒரு உளவுத்துறையை கொண்டுள்ள நாடு இந்தியா என்பதை நாம் அறிவோம். எனவே ஈரானிலும் இஸ்ரேலிலும் நடக்கும் ஒவ்வொரு அசைவுகளையும் பற்றி இந்தியாவுக்கு நன்றாக தெரியும். அதனால் இப்போது நிலைமை அவ்வளவு சுமூகமாக இல்லை என்பதை இந்தியா புரிந்து கொண்டுள்ளது. அதனால்தான் இந்தியா விமானங்களை ரத்து செய்துள்ளது, எச்சரிக்கை விடுத்துள்ளது, பாதுகாப்பு தாவளங்களில் தொடருமாறு இந்திய மக்களுக்கு பரிந்துரை வழங்கியுள்ளது. இந்திய எம்பசி அவசரமாக தலையிடுவதை காணும் போதே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே ஏதோ பெரிய விஷயம் ஒன்று நடக்கவுள்ளது என்பது தெளிவாகிறது. அது உலகம் அஞ்சுவது போல் ஒரு பெரிய போராக மாறாமல் இருக்க வேண்டும், அவ்வளவுதான். காரணம், ரஷ்ய போர் எவ்வளவு பெரிய தாக்கத்தை உலகில் ஏற்படுத்தியுள்ளது என்பதை நாம் அறிவோம். இந்நிலையில் இந்த இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு போர் வெடித்தால் அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் கூடுதலான நாடுகள் அந்த போரில் தலையிட்டால் அதன் பரவல் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நினைவூட்ட விரும்புகிறோம். இரண்டாம் உலகப் போருக்கு காரணமாக அமைந்தது முதலாம் உலகப் போராக இருந்தது. ஆனால் முதலாம் உலகப் போருக்கு காரணமாக அமைந்தது பால்கன் போர்களுக்கு பிறகு ஆஸ்திரியாவிற்கும் செர்பியாவிற்கும் இடையே நிலவிய ஒரு மோதல் போக்குதான். அந்த மோதல் போக்கு முதலாம் உலகப் போருக்கு வழிவகுத்தது. ஆஸ்திரிய இளவரசர் ஆர்ச்டியூக் பிரான்ஸ் பெர்டினாண்ட் மற்றும் அவரது மனைவியை சுட்டுக் கொன்ற சம்பவம்தான் உண்மையில் முதலாம் உலகப் போருக்கு வழிவகுத்தது. இரண்டு சிறிய நாடுகளுக்கிடையில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை ஒரு மிகப்பெரிய போராக மாறியது. அந்த போரில் France, Britain, Russia, Serbia, Belgium, Japan, Italy, Portugal, Romania, America, Greece, Bulgaria, Ottoman பேரரசு, ஆஸ்திரியா, ஹங்கேரி, ஜெர்மனி என்று உலகின் முக்கியமான சக்திகள் அனைத்தும் பங்கேற்றன. அது அதைவிட பயங்கரமான இரண்டாம் உலகப் போருக்கு வழிவகுத்தது. அதனால் எந்த ஒரு சிறிய விஷயத்தையும் சாதாரணமாக ஒதுக்கிவிட முடியாது. அமெரிக்கா மற்றும் நேட்டோவின் பக்குவமான ஒரு அணுகுமுறை காரணமாகத்தான் ரஷ்யா உக்ரைன் போர் மூன்றாம் உலகப் போராக மாறாமல் இருந்தது. இல்லாவிட்டால் உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுத்த போதே அது பெரும் போராக வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தன. ஆனால் அந்த பக்குவம் இஸ்ரேலிடமும் ஈரானிடமும் இருக்கும் என்று உறுதியாக சொல்ல முடியாது. எனவே மிகவும் முக்கியமான ஒரு விஷயம்தான் இப்போதைய முறுகல் நிலை.